அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ரியல் எஸ்டேட் தொழில். யார் ஒருவருக்கு ஜாதகத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் யார் லாபகரமாக அமையும் என்று பார்ப்போம். முதலில் ரியல் எஸ்டேட்டுக்கான முதன்மை கிரகம் செவ்வாய். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக பகை பெறாமல் ஆட்சி உச்ச நட்பு வீட்டில் அமைந்து சுபத்துவம் பெற்று சுபகிரகங்களை பார்வைப்பட்டு நல்ல ஒரு அமைப்பில் அமைந்தால்தான் அவர்களுக்கு ரியல் எஸ்டேட் நல்ல லாபகரமாக ஒரு தொழிலாக அமையும். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரகன், ஆகவே செவ்வாய் நிலம் சம்பந்தப்பட்டது. ரியல் எஸ்டேட் இப்போது எல்லாம் ஒரு ஒரு நிலத்தை வாங்கி விற்கிறவர்கள், மற்றவர்கள் யார் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ், ஃப்ளாட் அந்த மாதிரி எல்லாம் கட்டுறாங்க. ஆகவே செவ்வாய் அதுக்கான கிரகம், முதன்மை கிரகம். இரண்டாவது சுக்கிரன் என்னும்போது சுக்கிரன் வந்து வீடு, வீட்டுக்கான ஒரு கிரகம். ஆகவே மிகப்பெரிய சொகுசு வீடு, ஃப்ளாட் சம்பந்தமானதுன்னா வீடு பில்டர்ஸுக்கு எல்லாம் சுக்கிரன். ஸோ செவ்வாயும் சுக்கிரனும் நன்கு அமைந்தால்தான் ஒரு ஜாதகத்தில் முதன்மையாக ஒரு நல்ல ஒரு அமைப்பில் சுபத்துவம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று அமைந்தால்தான் அவர்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல ஒரு லாபகரமாக போகும். இது மட்டுமல்லாமல் லாபத்தை கொடுக்கிற பதினோராவது ஸ்தானம் தனஸ்தானாதிபதி இரண்டாம் இடமும் நன்கு அமைய வேண்டும். ஏனென்றால் ஒரு தொழில் நல்லபடியாக வரணும்னா அதோட இந்த தொழில் மூலமாக லாபம் பெற்று அவர்களுக்கு தனவரவு இருக்க வேண்டும் என்றால் ரெண்டு ரெண்டாம் அதிபதி பதினோராம் படி நல்லபடியாக அமைய வேண்டும். ஆகவே லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி இவைகள் எல்லாம் நன்கு அமைந்தால்தான் இந்த பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். ஆகவே செவ்வாய் லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்து அதிபதி. இங்கே இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது உதாரண ஜாதகம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாய் மேஷ லக்னத்து அதிபதி, இவர் மகர ராசியில் பத்தாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் முதல்ல ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கான ஒரு என்ட்ரி இவர் கொடுக்குறார். அதே போல் இரண்டாம் அதிபதி தனஸ்தானத்து அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ரிஷபராசிக்கு அதிபதி, இரண்டாவது தனஸ்தானாதிபதி சுக்கிரன். இதுவும் ரியல் எஸ்டேட்டுக்கான ஒரு பில்டர்ஸுக்கான ஒரு கிரகம். சுக்கிரன் இவரும் கும்பத்தில் அமைந்து லாபஸ்தானத்தில் பதினாறாம் இடத்தில் சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்துக்கும் சம்பந்தப்பட்டு உள்ள கிரகம். ஆகவே இந்த தொழில் மூலியமாக இவருக்கு லாபம் லாபம் பெற்று தனவரவு கிடைக்கிறது. இது ஒரு அமைப்பு. இதேபோல் இவர்களுக்கு குரு பலனும் இருக்கிறது. ஆகவே செவ்வாய் நன்கு அமைந்து செவ்வாய் நல்லபடியாக அமைந்து இவருக்கு மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதேபோல் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் சுக்கிரனும் நன்கு அமைந்திருக்கிறார். சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இவர்களுக்கு இந்த பிஸ்னஸ் மூலியமாக இவருக்கு லாபம் பெற்று தனவரவு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் தசாபத்தி நன்கு அமைந்தால்தான் இந்த தொழில் நல்லபடியாக போகும். ஆகவே இரண்டாம் அதிபதி தசாபுத்தியோ பத்தாம் அதிபதி தசாபுத்தியோ அல்லது சுக்கிரன் செவ்வாயோட தசாபுத்தி நடக்கும்போது இந்த நபருக்கு லக்னாதிபதி எனப்படும் லக்னாதிபதி வலுவாக வலுப்பெற்று அமைந்திருக்கிறார். ஆகவே இந்த தொழில் மூலியமாக லாபம் பெற்று இந்த நபர் இந்த நபருக்கு கிடைக்கக்கூடிய லாபம் இந்த நபருக்கு வந்து சேரும். லக்னாதிபதி நன்கு அமைந்தால்தான் இவையெல்லாம் நன்கு வரும். ஆகவே ரியல் எஸ்டேட்டுக்கு லக்னாதிபதி செவ்வாய், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், பூமிக்காரகன் சுக்கிரன், பில்டர்ஸ்க்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி நன்கு அமைய வேண்டும். நன்றி, வணக்கம்.